வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, மகாராஷ்டிராவுடைய முதலமைச்சர் தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர்கள் அண்ணாமலைக்கு தன்னுடைய ஆதரவை தெரிவித்துள்ளார் அப்படிங்கிற செய்தியை கேள்விப்பட முடியுது. மும்பை அப்படிங்கிறது மகாராஷ்டிரா சிட்டி மட்டும் கிடையாது, இன்டர்நேஷனல் சிட்டி அப்படின்னு சொன்னதை மும்பைக்கும் மகாராஷ்டிராவுக்கும் சம்பந்தமே இல்லை அப்படின்னு அண்ணாமலை சொன்னதாக தாக்கரே பிரதர்ஸ் உருட்டிக்கு இருக்காங்க. அதுக்கு பாஜக தக்க பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வரிசையில் இப்போ மகாராஷ்டிரா சிஎம்மும் அண்ணாமலைக்கு தன்னுடைய சப்போர்ட்டை தெரிவிச்சிருக்காரு. இன்னொரு ஒரு பஞ்சாயத்து நடந்திருக்குங்க. அண்ணாமலை பாம்பேன்னு சொல்லிட்டாரா மும்பையை, அது எப்படி பாம்பேன்னு சொல்லலாம் அப்படின்னு கத்திக்கு இருக்காங்க தாக்கரே பிரதர்ஸ். அண்ணாமலை தமிழகத்தை சேர்ந்தவர். தமிழகத்தை சேர்ந்தவங்க மும்பையை பாம்பே அப்படின்னு சொல்றது அடிக்கடி நடக்கும். பம்பாய் அப்படின்னு ஒரு படமே ரிலீஸ் ஆயிருக்குல்ல தமிழகத்தில், அப்படியே சொல்லி நம்ம பழகிட்டோம். அதனால பாம்பே அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருப்பாரு. இப்போ சென்னை நான் சொல்றீங்க, நார்த்தில் இருக்கக்கூடிய எல்லாமே மகாராஷ்டிராவில் இருக்கிறவங்களாம் தாக்கரே பிரதர்ஸ் எல்லாம் மதராசி அப்படின்னு தானே சொல்லுவீங்க. அது எப்படி மதராசின்னு சொல்லலாம், நாங்கள் சென்னைன்னு பேரை மாத்திட்டோம்ல அப்படின்னு யாராவது ஒருத்தங்க கத்துனாங்களா, கோவப்பட்டாங்களா? அவங்க அவங்க பயன்படுத்தின வார்த்தை மதராசி அப்படின்னு அவங்க கூப்பிட்டு பழகியிருப்பாங்க. அதை எதுக்காக எடுத்து கத்தி குரல் கொடுத்து ஏன் டயத்தை வேஸ்ட் பண்ணணும்? சொல்லக்கூடிய இன்டென்ஷன் வந்து ரைட்டா ராங்கா அப்படிங்கிறத பார்க்கணும். பாம்பே அப்படின்னு அண்ணாமலை சாதாரணமாக சொன்னதை அதை எடுத்து வச்சுக்கிட்டு தேவையில்லாத பஞ்சாயத்து பிரச்சனைகளை கிளப்பிக்கிருக்காங்க. நான் தான் சொன்னேன் ஃபர்ஸ்ட் போட்ட வீடியோவில், அண்ணாமலைக்கு ஃப்ரீ பப்ளிசிட்டி கிடைச்சிருக்கு. இவ்வளோ நாள் திமுக கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ திமுகவோடு சேர்ந்து தாக்கரே பிரதர்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ணாமலைக்கு ஃப்ரீ பப்ளிசிட்டி அப்படின்னு பாஜக சொல்றதை பார்க்குறோம். இது ஒன்று. மகாராஷ்டிரா சிஎம் இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காருங்க, மும்பையை பாம்பே அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டாரு, பாஜக பாருங்க பாம்பேன்னு சொல்லிருச்சு அப்படின்னு தேவையில்லாத வெறுப்பு பிரச்சாரம் பண்ணிக்கிருக்காங்க தாக்கரே பிரதர்ஸ். முதல்ல இந்த பாம்பே அப்படிங்கிற டேர்மை மும்பை அப்படின்னு சேஞ்ச் ஆகுறதுக்கு காரணமானவரே ராம் நாயக் தான். அவர் பாஜக காரரு. அவர் தான் பல கட்டங்களாக போராட்டம் நடத்தி பாம்பேவை மும்பை அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுவதற்கு வித்திட்டவர் பாஜக காரரு. என்னமோ உங்களுக்கு தான் அக்கறை இருக்கிற மாதிரி ஓவர் ஆக்டிங் விடுறீங்க அப்படின்னு தேவேந்திர ஃபட்னாவிஸ் ஒரு சம்பவம் பண்ணியிருக்காரு ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுக்கும்போது. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ரெண்டாவது செய்தி என்ன பார்க்க போறோம், வர பொங்கல் சமயத்துல குடும்ப தலைவிகளுக்கான உரிமை தொகை 1000 இருக்குல்ல, அது 1500 உயர்த்தி தமிழக அரசாங்கம் அறிவிப்பு வெளியிட போறாங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வலம் வந்துக்கு இருக்கு. இப்போ இதுக்கு எதிர்கட்சிகள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரே வரியில சொல்றாங்க, மதுபான கடைகளை மூடாம இது மாதிரி கொடுக்கக்கூடிய பணங்கள் முழுமையாக பயன் கொடுக்காது. மதுபான கடைகளை படிப்படியாக குறைங்க. மதுபான கடைகளை குறைச்சாலே, மூடிட்டாலே, மதுவில்லா தமிழகத்தை உருவாக்கிட்டாலே கணவன்கள் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டு வரக்கூடிய வருமானத்தை குடும்பத்துக்கு கொண்டு வந்து கொடுப்பாங்க. இந்த உரிமை தொகையே தேவையில்லை. மதுபான கடைகளை வச்சுக்கிட்டு 1500 இல்லை 2500 3500 கொடுத்தாலும் அது முழுமையாக பயனாகாது, போய் சேராது அப்படின்னு இப்போ எதிர்கட்சிகள் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க. எதிர்கட்சிகளுடைய ஃபீட்பேக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சரியான ஃபீட்பேக்கா இல்லையா? கமெண்ட் பண்ணுங்க. மூணாவது செய்தி என்ன பார்க்க போகிறோம், அண்ணாமலை நேற்று புதுச்சேரி போயிருந்தார்ல, புதுச்சேரி பாஜக நேற்று இளைஞர்கள் எழுச்சி மாநாடு அப்படிங்கிற மாநாடை நடத்தியிருக்காங்க. புதுச்சேரி பாஜக இளைஞரணி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நேற்று சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாள், தேசிய இளைஞர்கள் தினம், அதனை முன்னிட்டு இளைஞர்கள் எழுச்சி மாநாடு நடத்தியிருக்காங்க. இதில் அண்ணாமலை பாஜகவுடைய இளைஞரணியையும் புதுச்சேரி பாஜகவையும் பாராட்டியிருக்காரு. காரணம் என்னன்னா, புதுச்சேரி பாஜக தலைமை இளைஞரணி கிட்ட சொன்னாங்களாம், இளைஞர்கள் எழுச்சி மாநாடு நம்ம நடத்த போறோம், இதுக்கு கூட்டத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் காசு கொடுத்து கூட்டிட்டு வரக்கூடாது, ஒரு ரூபா கூட காசை கொடுத்து கூட்டிட்டு வரக்கூடாது, அவங்களுக்கு இதை பத்தி தெரியப்படுத்துங்க, இது மாதிரி ஒரு எழுச்சி மாநாடு நடக்குது, சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு பாஜக ஏற்பாடு பண்றாங்க, ஸ்பாட் இங்கே அப்படின்னு இந்த செய்தியை மட்டும் கொண்டு போய் சேருங்க. வர விருப்பம் இருக்கிறவங்க வரட்டும், ஃபோர்ஸ் பண்ணி யாரையும் கூட்டிட்டு வரக்கூடாது, கூட்டத்தை காமிக்கணும்னு அப்படின்னு புதுச்சேரி பாஜக மாநில தலைமை இளைஞரணிக்கு உத்தரவை பிறப்பித்ததாகவும் அதனை ஏற்று புதுச்சேரி பாஜக இளைஞரணி நடந்து கொண்டதாகவும் இதற்கு அண்ணாமலை தன்னுடைய பாராட்டை தெரிவிச்சிருக்காரு. மேலும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லியிருக்காரு. என்னன்னா, கூட்டத்தை காமிக்கணும் அப்படின்னு 10,000 50,000 இவ்வளவு பேரை கூட்டிட்டு வரோம் அப்படின்னு சொல்றது இதனால பிரயோஜனம் கிடையாது. எதுக்கு வரோம் அப்படின்னே தெரியாம வரக்கூடிய 50,000 பேர் வராமையே இருக்கலாம். 1000 பேர் வந்தாலும் இதுக்காக வரோம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னெழுச்சியாக வரக்கூடிய 1000 பேரே போதுமானது. கூட்டத்தை காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வரதுனால பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அண்ணாமலை சொன்னது திராவிட கட்சிகளுக்கு ஒரு பாடம். ஏன்னா திராவிட கட்சிகள் தான் கூட்டத்தை கூட்டுறதுக்காக காசை கொடுத்து வண்டி வண்டியா ஆட்களை வந்து ஏற்றிட்டு வருவாங்க. அண்ணாமலை சொன்னது ஒரு பாடம் அப்படின்னு பாஜக பதிவுகள் போடுறாங்க. இந்த செய்திகளை பத்தி உங்களுடைய பார்வைகளை கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.